2004ஆம் ஆண்டு டிசம்பர் 26ஆம் தேதி சுனாமி எனப்படும் ஆழிப்பேரலை தாக்கி இந்தோனேசியா, இலங்கை, இந்தியா, தாய்லாந்து உட்பட மேலும் பல நாடுகளில் சுமார் 2,30,000 பேர் மாண்டனர். இந்தோனேசியா ஆச்சே அருகே ரிக்டர் அளவை கருவியில் 9.1ஆக பதிவான வலுவான நிலநடுக்கத்தினால் இந்திய பெருங்கடலில் ஆழிப்பேரலை ஏற்பட்டது. இந்த இயற்கை பேரிடர் ஏற்பட்டு 20 ஆண்டுகள் கடந்தாலும் அதன் தாக்கத்தை பாதிக்கப்பட்டவர்களால் இன்னும் மறக்க முடியவில்லை. குறிப்பாக தமிழ்நாடு, சென்னையில் உள்ள மக்களில் பலரும் ஆழிப்பேரலையால் கடுமையான தாக்கத்தை எதிர்நோக்கியதாக கூறுகின்றனர்.
சுனாமின்னு சொன்னாலே சொர சொரப்பாக இருக்குது, அப்படியே உடம்பெல்லாம் நடுக்குது, ஒரே கவலையாகுது. அது அந்த ஞாபகம் வந்தாலே ரொம்ப இதாகுது அப்படியே மனசுக்கு.
அந்த பேரழிவை தொடர்ந்து நில அதிர்வு மற்றும் ஆழிப்பேரலை குறித்த தகவல் மையங்களை நிறுவுவதற்கும் கடற்கரையோரத்தில் எச்சரிக்கை கோபுரங்களை அமைப்பதற்கும் லட்சக்கணக்கான டாலர்கள் முதலீடு செய்யப்பட்டுள்ளன.
சுனாமிக்கு பிறகு சுனாமி பாதிப்பிலிருந்து இப்போ ஒரு ரிலீஃபான வாழ்க்கை. ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து கடற்கரையிலேருந்து கொஞ்சம் தூரமும் பாதுகாப்பான வீட்டில் இப்போ இருக்கிறோம். அதனால் இயற்கை பேரிடர்லேருந்து நாங்கள் தப்பிக்கிறதுக்கான வழிவகை இப்போ அமைஞ்சிருக்கு.
இப்போ அதுதான் சார், அந்த வாக்கி டாக்கியில் வந்து கரியை உள்ளதெல்லாம் சொன்னாங்கன்னா கடல் மேலே நாங்கள் கேட்டுக்குவோம். வாக்கி டாக்கியில் வச்சு கொடுத்துருக்காங்க. அதனால் வந்து அதில் வந்து நாங்கள் காற்று கடலாக இருந்தாலும் பார்த்துக்கிட்டு உடையந்துருது. ஏன்னு கேட்டால் உயிருக்கு சேதமாகும், போட்டுக்கு சேதமாகும்.
மேலும் வலுவான பேரிடர் நிர்வகிப்பு மற்றும் முன்னெச்சரிக்கை அமைப்பையும் இந்திய அரசாங்கம் செயல்படுத்தியுள்ளது.